வாசிக்கும் ஜெயராஜ் தம்பி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றோம்.
அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்துக் மற்றும் ES Saravanan தலைவர் ரேவிஸ் மற்றும் KVS motor Subramani அவர்கள் சார்பாக ரூபாய் 20 அன்பளித்த அன்பு நெஞ்சத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்பு தெரிவிக்கிறோம். நன்றி என்ற வணக்கம் வணக்கம். மற்றும் இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் மிக சிறப்பாக இங்கு ஆளுநர் கொண்டிருக்கும் ஆளுநர் சக்கரவர்த்தி அருமை மாப்பிள்ளை அருப்புக்கோட்டை மாநகரம் அருகாமையில் இருக்கும் குலசேகர நல்லூர் மாநகர கண்டெடுத்து PM Madanraj அவர்கள் ஆல்ரவுண்ட் அண்ட் சைடு ரவுண்ட்.